அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் NAVIKSUN SOLAR. Tamil Nadu முழுவதும் இபி வசதி கிடைக்கப்படாத வீடு மற்றும் விவசாய நிலங்களுக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் அமைத்து தருகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தேவாரம். இந்த தேவாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து H P C R I motor hundred metre கிட்ட முந்நூற்றி முப்பது அடி இறக்கி ரெண்டு இன்ச்சு தண்ணி பக்காவாக எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாரி பேனல் பார்த்தீங்கன்னா India's number one panel Loom panel தான். நம்ம ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பேனலு பதினாறு பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சரி, கஸ்டமர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாகேந்திரன். ஆனால் தண்ணி எப்படிண்ணா இருக்கு?
தண்ணி ரெண்டு இன்ச்சு தண்ணி இருக்குது.
சரிண்ணா.
எதனாலங்க கரெக்டாக நீங்கள்
இது
இது பொருள் சொன்னது மாதிரி போடுறோம்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு.
சரிண்ணா சரிண்ணா.
அதனால தான்.
இப்போ இந்த வேலையை நம்ம எத்தனை நாளில் நான் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தோம்?
இது சொல்லி மூணு நாளில் ரெடி பண்ணி எல்லா வேலையும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எங்கள் வேலையில் ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்காண்ணா?
இல்லை இல்லை எதுவும் இல்லை, சந்தோஷமாக இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா
அதே மாதிரி உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டாரு.
சரிண்ணா
எந்த எந்த இதுவும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மோட்ரு நான் இறக்கி கொடுத்துருக்கோம்?
C R I motor.
C R I motor. ஓகேண்ணா ஓகேண்ணா. சிஆர்ஐயில் we six motor நம்ம இறக்கி கொடுத்துருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்கண்ணா. ஏசிடிசி மாடலு. ஆமாம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயும் ஓட்டணும்னு கேட்டார், சோலார்லேயும் ஓடணும்னாரு.
நமக்கு ரெண்டுக்குமே வேணும்னு செஞ்சுருக்கு.
ரெண்டுலேயும் ஓடுற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சரிண்ணா. நீங்கள் கேட்ட மாதிரி தான் நான் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம.
அதான் ப பக்காவாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நன்றிண்ணா.
ம் சரி.